Hello friends, welcome to my channel Safi'sdiary. இன்றைக்கி நான் சொல்லிக் கொடுக்க போகிற இந்த ட்ரிங்க் நீங்கள் குடிச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு உடம்புல எந்த பிரச்சனையும் வராதுங்க. இதுக்கு 100% நான் கேரண்டி. பொதுவாகவே நம்ம உடம்புல ஏதாவது பிரச்சனை வருது அப்படின்னா நீங்கள் நான் சொல்ல போகிற இந்த ஒரு விஷயத்தை சரி பண்ணீங்க அப்படின்னா உங்களோட நோயெல்லாம் சட்டுன்னு பறந்து போயிடுங்க. அது என்ன விஷயம் தானே கேட்குறீங்க? உங்களோட ரத்தம் தாங்க. ரத்தத்தில் எப்போவுமே சரியாக இருக்க வேண்டிய பொருட்கள் எல்லாம் கரெக்டாக இருந்து ஏதாவது கிருமி தொற்று வந்ததுன்னா அதை எதிர்த்து போராடக்கூடிய சில பொருட்கள் ரத்தத்தில் இருக்கணும். உங்கள் ரத்தத்தோட ஹீமோகுளோபின் அளவு, அதாவது அந்த இரும்பு சத்து கூட கரெக்டாக இருந்தது அப்படின்னா எந்த பிரச்சனையும் நம்மக்கிட்ட வராதுங்க. உங்கள் ரத்தத்தை நீங்கள் வலுவாக வச்சுக்கணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, எந்த நோயும் உங்ககிட்ட அவ்வளோ சீக்கிரம் வரக்கூடாதுன்னு நினச்சிங்க அப்படின்னா, நீங்கள் நான் இன்றைக்கி சொல்லிக் கொடுக்க போகிற இந்த ட்ரிங்கை வாரத்தில் ஒரு 3-4 நாள் குடிச்சிட்டே வாங்க. இதை குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே குடிக்கலாங்க. அவ்வளோ எஃபெக்டிவ். இது நான் என் குழந்தைங்களுக்கு கண்டிப்பாக நான் அடிக்கடி செஞ்சு கொடுத்துட்ருக்கேன். ஸோ நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி ரிசல்ட் இருக்குது அப்படின்னு சொல்லி எனக்கு சொல்லுங்கள். இப்போ முதல்ல ஒரு பாத்திரத்தை எடுத்து அதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துக்கலாம். நெய் கொஞ்சமாக இலகட்டும். எண்ணெயில் செஞ்சாலும் ஓகே, பட் நெய் செய்யும் போது இன்னும் கூட இதில் கொஞ்சம் சத்து கூடிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நெய் சேர்த்துருக்கேன். நெய் கொஞ்சம் இலகுனதும் அதில் ஒரு 10 மிளகு சேர்த்துக்கலாம். இதை நீங்கள் ஒரு 2 வயசு குழந்தையிலேருந்தே நீங்கள் தைரியமாக கொடுக்கலாம். காலையில் இல்லை மதியம் கொடுங்க. இப்போது இந்த மிளகு நல்லா பொரியட்டும். பொரிஞ்சது பின்னாடி ஒரு 1/4 ஸ்பூன் அளவு சீரகம் சேர்த்துருக்கேன். சீரகம் வந்து ரொம்ப நல்லது, ஜீரண பிரச்சனையிலேருந்து எல்லாத்துக்குமே ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். இப்போது ஒரு 10 பூண்டை தோல் உரித்து சின்னதாக கட் பண்ணி அதையும் நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு சின்ன துண்டு இஞ்சி, ரொம்ப சேர்க்க வேணாம், அதையும் நம்ம தோல் நீக்கிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி நம்ம இந்த நெய்யிலே போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா எல்லாமே ஒன்று போல் பொரிஞ்சு அந்த ஸ்மெல் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இது கூடவே நல்லா ஒரு கை அளவு சின்ன வெங்காயம் உரித்து லேசாக ஒரு கல்மத்தில் தட்டி அதையும் நம்ம இதில் சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு ஒரு நிமிஷம் மட்டும் லேசாக அந்த நெய்யிலே வதங்கினா போதும். அப்போ தான் அந்த டேஸ்ட் கூட நல்லாவே இருக்கும். அதுக்காக சேர்த்துருக்கேன். இப்போ இது கூட ஒரு சின்ன தக்காளி ஒரு 1 சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்திங்கன்னா புளிப்பாக இருக்கும், அதனால் குழந்தைங்களுக்கு அவ்வளோவா பிடிக்காது. அதனால் ஒரு தக்காளி, சின்ன தக்காளி ஒன்றே ஒன்று மட்டும் சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் ஒரு 2 கை அளவு முருங்கைக்கீரை எடுத்து ஒரு 2 தடவை நல்லா வாஷ் பண்ணி அதை சேர்த்துக்கலாம். கீரையிலே பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை, அகத்திக்கீரை தாங்க நம்பர் 1ல் இருக்குது. உங்களோட உடம்புல இருக்கிற நிறைய பிரச்சனைக்கு இதில் மருத்துவ குணம்லாம் நிறைய இருக்குது, அதை சரி பண்ணுறதுக்கு. அதனால் முருங்கைக்கீரை எப்போல்லாம் கிடைக்குதோ அப்போல்லாம் சேர்த்துக்கோங்க. இப்போது இந்த நெய்யிலே வந்து அந்த முருங்கைக்கீரை ஒரு 2-3 நிமிஷம் நல்லா வதங்குற வரைக்கும் நம்ம நல்லா வதக்கிக்கலாம். இதை சில பேருக்கு பார்த்திங்கன்னா அடிக்கடி மயக்கம் வரும். கேட்டால் ஹீமோகுளோபின் கம்மியாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ மயக்கம் வந்தாலே ஆட்டோமேட்டிக்காக ஒன்றுமே செய்ய முடியாது, டயர்டாக இருப்பாங்க, வாமிட் வரா மாதிரி இருக்கும், நிறைய பிரச்சனைகள் வந்துட்டுருக்கும், சாப்பிட முடியாது. ஸோ அவங்கெல்லாம் இதை ரெகுலராக எடுத்தீங்கன்னா அப்படின்னா நீங்கள் ரொம்ப ஸ்ட்ராங்காகிடுவீங்க. இப்போ இதில் உங்களுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ அவ்வளோ தண்ணி நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ நான் என் வீட்டில் 2 குழந்தைக்கு கொடுக்க போகிறேன். ஒரு 2 கிளாஸ் 2.5 கிளாஸ் அளவு நான் எடுத்திருக்கேன். அதே மாதிரி உங்கள் தேவைக்கு ஏற்ற மாதிரி நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு அது கிட்டத்தட்ட ஒரு 7லேருந்து ஒரு 8 நிமிஷம் நல்லா மீடியம் ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விடுங்க. கலரி கலரி விட்டு கொதிக்க விடுங்க. இப்போது நம்ம மிளகு சீரகம்லாம் வந்து நெய்யில் வறுப்பட்டு இந்த தண்ணியில் வேகும்பொழுது அதோட டேஸ்ட்டே வேறு மாதிரி இருக்கும். ட்ரை பண்ணிங்க அப்படின்னா குழந்தைங்களே நல்லா விரும்பி குடிக்க ஆரம்பிச்சிருவாங்க. இப்போ இது கூடவே கொஞ்சமாக கல் உப்பு உங்கள் சுவைக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. தூள் உப்பு கண்டிப்பாக சேர்க்க வேணாம். அதில் அவ்வளோ கெமிக்கல்ஸ் ஆட் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சில பதிவுகள்லாம் வருது. எப்போவுமே கல் உப்பு தான் ரொம்பவுமே நல்லது. அதை சேர்த்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இப்போ கிட்டத்தட்ட ஒரு 7லேருந்து ஒரு 10 நிமிஷமே நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ நான் என்ன பண்ணுறேன் பார்த்தீங்கன்னா, ஒரு பாத்திரம் எடுத்து வீடியோதோட முடியல ஃபுல்லாக பாருங்கள், இன்னும் இருக்குது. ஸோ இப்போ நான் மேலே இருக்கிற அந்த தண்ணியை மட்டும் நம்ம ஃபில்ட்ரு பண்ணி எடுத்துக்கலாம். இப்போது இந்த தண்ணியை மட்டும் குடிச்சிங்க அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 20% சத்து மட்டும்தான் நமக்கு கிடைக்கும். அதனால் நம்ம வந்து அந்த தண்ணியை மட்டும் குடிக்க போகிறது கிடையாது. நம்ம வடிகட்டின அந்த கீரை இருக்குல்ல, அதை ஒரு மிக்சியில் நான் சேர்த்துருக்கேன். சேர்த்து எல்லாமே தக்காளி வெங்காயம் எல்லாம் சேர்த்து இந்த மாதிரி ஃபஸ்ட்டு அரைச்சிக்கோங்க. முதல்ல தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா அந்தளவு எல்லாமே கீரை வந்து ஒழுங்காக அரையாது. நம்ம ஃபில்ட்ரு பண்ணி வச்ச தண்ணியையும் இப்போ நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்துட்டு நல்லாவே ஒரு 3-4 தடவை நல்லா பல்ஸில் கொடுத்து இது எடுத்துட்டேன். இந்த மாதிரி இருக்குது. ஸோ இதை நீங்கள் அப்படியே தாளித்து சாப்பாடில் கூட போட்டு சாப்பிட்டா கூட நல்லா தான் இருக்கும். ஸோ நம்ம இப்போ ஒரு சூப் மாதிரி பண்ண போகிறதுனால குழந்தைங்க அப்படியே அந்த திப்பி திப்பியாக இருந்துச்சுன்னா குழந்தைங்களால குடிக்க முடியாது. அதனால் ஒரு வடிகட்டியில் நல்லா ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா ப்ரெஸ் பண்ணி ஃபுல்லாக அந்த எக்ஸ்ட்ராக்டை ஃபுல்லாக ரிமூவ் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது வடிகட்டின பின்னாடி அதை ஒரு குழந்தைக்கு ஒரு கிளாஸ் அளவு கொடுக்கலாம். இது மருந்து கிடையாது, அதனால் இவ்வளோ தான் கொடுக்கணும், இவ்வளோ கொடுக்கக்கூடாது அப்படின்னு கிடையாதுங்க. இது வந்து ஒரு உணவுப் பொருளில் தானே நம்ம செய்கிறோம். அதனால் இது ஒரு உடம்புக்கு ரொம்ப நல்லது. கடைசியில் கொஞ்சமாக மிளகுத்தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம ஆரம்பத்தில் போட்ட மிளகு பார்த்திங்கன்னா தண்ணியில் வெந்து அதோட சுவை வேறு மாதிரி இருக்கும். அதனால் இந்த சூப் அப்படின்னால இந்த பெப்பர் ஃப்ளேவர் வந்து கண்டிப்பாக இருக்கணும்ல, அதனால் மேலே கொஞ்சமாக தூவி கொடுங்க. அவ்வளோ நல்லாயிருக்கும், அவ்வளோ ஹெல்தி. உங்கள் ரத்தத்தை வந்து நீங்கள் நல்லா வலுப்படுத்தி வச்சுக்கலாம். அது மூலயமா எந்த நோய் தொற்றும் அவ்வளோ சீக்கிரமாக உங்களையோ உங்கள் குழந்தையோ கண்டிப்பாக அஃபெக்ட் பண்ணாதுங்க. ஸோ இது கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு எனக்கு கண்டிப்பாக தெரியும். ஸோ இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு இது எப்படி இருக்குது, யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க. ரொம்ப நன்றி என்னோடய வீடியோ பார்த்ததுக்கு.